ஒரு சிறிய ஊரில் மணின்னு ஒரு வியாபாரி இருந்தான். அவனும் அவன் மனைவியும் எல்லார்ட்டையும் அன்பாகவும் உதவும் குணமும் இருக்கவங்க. அந்த ஊரில் எல்லாருக்கும் அவங்கள நல்லா தெரியும். ஒரு நாள் மணியோட கப்பல் புயல்னால கடலில் மூழ்கி சேதமாயிருச்சு. அதனால அவனுக்கு நிறையா நஷ்டமும் ஆயிடுச்சு. அவனுக்கு கடன் கொடுத்தவங்க எல்லாம் பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லி தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவனோட எல்லா சொத்தையும் விற்று கடன் கட்டிட்டான். இதனால் அவன் ரொம்ப ஏழை ஆயிட்டான். அவன் வறுமையானதுனால அவன் நண்பர்களும் அவனை விட்டு போயிட்டாங்க. இதனால ரொம்ப வருத்தப்பட்டான் மணி. ஒரு நாள் அவன் தூங்குறப்போ அவனுக்கு ஒரு கனவு வந்துச்சு. அதில் ஒரு துறவி மணிகிட்ட சொல்கிறாரு, ஒரு குச்சியால் என் தலையை தொட்டினா உனக்கு நிறைய பொற்காசுகள் கிடைக்கும்னு. அதை கேட்டு அவனும் அப்படியே பண்ணான். அவரும் பொற்காசுகளை கொடுத்துட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாரு. கனவுல இருந்து முழிச்ச மணி இது என்ன வித்தியாசமான கனவுன்னு யோசிக்கிறான். அப்போது அவன் வீட்டு கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அவன் மனைவி கதவை திறந்துட்டு மணிகிட்ட வந்து சொல்கிறா, உங்களை பார்க்க நாவிதன் வந்திருக்கான்னு. மணி நாவிதன் முன்னாடி உட்கார்ந்து முடியை சரி செஞ்சுக்கிறான். அப்போது திரும்ப கதவு தட்டுற சத்தம் கேட்குது. கதவை திறக்க மணி போகிறான். அங்கே மணி கனவுல வந்த மாதிரியே ஒரு துறவி அமைதியாக நிற்கிறாரு. அவரை பார்த்து அதிர்ச்சியில் மணி ஒரு குச்சி எடுத்து அவர் தலையை தொடுறான். அவர் பொற்காசுகளாக மாறிடுறாரு. மணி கனவுல வந்த மாதிரியே. கொஞ்சம் பொற்காசுகளை நாவிதன் கிட்ட கொடுத்துட்டு இதை பற்றி யார்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்கிறான். ஆனால் நாவிதன் ஒரு பேராசை பிடிச்சவன், ஒரு முட்டாளும் கூட. நம்மளும் இதே மாதிரி பண்ணால் நம்மளும் பணக்காரன் ஆயிடலான்னு யோசிக்கிறான். துறவிகள் இருக்கும் இடத்துக்கு போகிறான். அங்கே அவங்கள சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு கூப்பிட்றான். அவங்களும் வந்தாங்க. நாவிதன் ஒரு குச்சி எடுத்து துறவிகளை அடிக்க ஆரம்பித்தான். அதில் ஒரு துறவி தப்பிச்சு வெளியே வந்து ஒரு சிப்பாய்கிட்ட உதவி கேட்குறாரு. அந்த சிப்பாய் நாவிதனை கைது பண்ணி நீதிபதி முன்னாடி நிறுத்துறான். நீதிபதி நாவிதன் கிட்ட நடந்ததை கேட்குறாரு. மணி துறவியின் தலையை தொட்டதுனால பொற்காசுகள் கிடைச்சதுன்னு சொல்கிறான். அதை கேட்டு நீதிபதி மணியை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. மணி நடந்த உண்மையை சொல்கிறான். அதை கேட்ட நீதிபதி நாவிதன் பேராசைனால இந்த மாதிரி பண்ணுனான்றதை புரிஞ்சு அவனுக்கு தண்டனையும் கொடுத்துட்றாரு. இந்த கதையோட நீதி, மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படுறதுனாலையும் பேராசை குணம் இருக்கிறதுனாலையும் நமக்கு நிறைய கஷ்டம்தான் வரும். இந்த கதையை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு.